அறிவுசார் நகரத்திற்காக நில எடுப்பு பணிக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தி. கல்வியை மையமாக கொண்டிருக்கும் உலக தரத்திலான தமிழ்நாடு அறிவுசார் நகரை இருநூறு கோடியில் உருவாக்க தமிழ்நாடு அரசு திட்டம் தீட்டியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், இந்த திட்டம் பற்றிய மேலதிக விவரங்கள்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு அறிவுசார் நகரத்தை அமைப்பதற்கான நில எடுப்பு பணிகளுக்கு முதல்நிலை அறிவிக்கையை தமிழ்நாடு அரசானது வெளியிட்டுள்ளது. இந்த அறிவுசார் நகரமானது இருநூறு கோடி ரூபாய் செலவில் உருவாக்க தமிழ்நாடு அரசானது திட்டமிட்டுள்ளது. சிறந்த பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள், திறன்மிகு நிறுவனங்கள், அறிவுசார் தொழிலங்கள் அனைத்தும் இதன் அருகருகே அமைந்திருக்கும். பசுமையான வாழ்விட சூழலில் அடுத்த தலைமுறைக்கான உத்வேகத்துடன் ஊக்குவிக்கும் கொண்ட வகையில் இந்த நகரம் திகழும் என்றும், இந்த நகரத்தில் மிகவும் முக்கியமான லைஃப் சயின்ஸ் என்று அழைக்கப்படும் உயிரின அறிவியல், வேளாண் தொழில்நுட்பம், கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்பு, வான்வெளி மற்றும் பாதுகாப்பு, நகர்த்திறன், நிதி தொழில்நுட்பம்.